வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, முத்துக்குமரன் பணப்பெட்டியை எடுத்துட்டு உள்ள வந்தாரா இல்லையா அப்படின்றத டீடைலா இந்த வீடியோல பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வாரம் பணப்பெட்டி இருக்காது அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல இருந்தாங்க. பட் பிக் பாஸ் வந்து ஒரு பெரிய ட்விஸ்டே வச்சாரு. வின்னரோட பிரைஸ் மணியில் இருக்கிற ஒவ்வொரு பார்ட் ஆஃப் the மணி வந்து பெட்டியில் வைக்கப்படும், அதை வந்து யாருனாலும் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. பட் எடுத்துட்டு அப்படியே போகிறது கிடையாது, எடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள உள்ள வந்துடலாம் அப்படின்ற புது ரூலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்ளை ஆயிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் முத்துக்குமரன் ஃபர்ஸ்ட் டாஸ்க்கை எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து அந்த பணப்பெட்டியில் இருக்கு. தேர்ட்டி மீட்டர்ஸ், அதாவது டோர்லேருந்து தேர்ட்டி மீட்டர்ஸ்ல அந்த பணப்பெட்டி அவைலபிளாக இருக்கு, போய் எடுத்துக்கலாம். ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்ல தேர்ட்டி மீட்டர்ஸ்ல இருக்கிற அந்த பணப்பெட்டியை எடுத்துட்டு உள்ள போற மாதிரி அந்த சுச்சுவேஷன் இருக்கு. ஸோ பிக் பாஸ் வந்து கடைசியா முத்துக்குமரன்ட்ட லைக் ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மும் பண்ணிக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வெளியே போயிட்டு அந்த பணப்பெட்டி எடுக்க முடியலனாலும் திரும்ப உள்ள ஓடி வந்துடலாம், இன்கேஸ் டைம் அதிகமாகுதுன்னு நீங்க வந்து திங்க் பண்ணீங்கன்னா அப்படின்னா அப்படின்ற ஒரு ஹிண்ட் வந்து கொடுக்குறாரு. ஸோ பணப்பெட்டி எடுக்கலனா கூட உள்ள வரலாம், பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மறுபடியும் வந்துடலாம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் விஷயம். ஸோ முத்துக்குமரன் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு ஓடி போறாரு. எல்லாருமே என்கரேஜ் பண்றாங்க. அவர் வந்து எவ்வளோ நேரத்தில் அந்த பணப்பெட்டியை எடுத்தாரு அப்படின்றதையும் இப்போ பார்ப்போம். அந்த உள்ள வந்தாரான்னு கேட்டிங்கன்னா, எஸ், பணப்பெட்டியை எடுத்துட்டு உள்ள வந்துட்டாரு. டுவெல் செகண்ட்ஸில் அவர் வந்து அந்த பர்டிகுலர் விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ணி முடிச்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வின்னரோட ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து பார்த்தீங்க ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத்துக்குமரன் வந்து இப்போ ஏர்ன் பண்ணிட்டாரு, அது அவரோடது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ டுவெல் செகண்ட்ஸில் வந்து இந்த டாஸ்க்கை வந்து முடிச்சாரு. ஸோ ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வந்து கொடுக்கப்பட்ட டைம். முத்துக்குமரன் வந்து ஒரு என்கரேஜ் எல்லாரும் கொடுக்க கொடுக்க அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட இருக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஓடும்போது தோணுச்சு. பட் எடுத்துட்டு வர்றப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஐயோ என்னடா தூரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணார் போல. இதெல்லாம் வந்து அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஷேர் பண்ண விஷயங்கள். அதுக்கப்புறம் அந்த பெட்டி வந்து திறந்திருந்தது. அந்த பெட்டியை மூடி நம்ம ஓடி வரும்போதே மூடுறப்ப இன்கேஸ் தவறி வீ கீழே விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நான் ஹேண்டில் பண்ணி உள்ளே கொண்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து சொன்னார். ஸோ முத்துக்குமரன் இந்த பிக் பாஸ் சீசனில் ஃபர்ஸ்ட் பெட்டி எடுத்தவர் அப்படின்ற ஒரு பேரும் வச்சிருக்காரு. அதே மாதிரி இது வரைக்கும் பணப்பெட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியே கார்டன் ஏரியாவில் வைக்கப்பட்டிருக்கும். பட் இந்த பர்டிகுலர் சீசன்ல இருந்து ஒரு ட்விஸ்ட்டாக வெளியே வைக்கப்பட்டிருக்கு. எடுத்துக்கோங்க, டைம்குள்ளே வரலன்னா அப்படியே வெளியே போயிடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட் இருந்தது. ஸோ அதில் முத்துக்குமரன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் டாஸ்க்கை வந்து நிறைவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வின்னரோட ப்ரைஸ் மணியிலிருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து இவர் வின் பண்ணிட்டாரு முத்துக்குமரன். ஸோ முத்துக்குமரன் தான் வின்னர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவரோட மணியை வந்து அவர் தான் எடுக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்போட ஃபர்ஸ்ட் டாஸ்க்லேயே வந்து அவர் வின் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கரண்டாக வின்னர் ப்ரைஸ் மணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா forty nine lakhs fifty thousand. Yes. So அடுத்த டாஸ்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரயான் டூ லேக்ஸ் எடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து பரவிட்டு இருக்கு. ஹோப்ஃபுல்லி அதுதான் உண்மைன்னு நினைக்கிறேன். ஸோ அது அவர் எப்படி அச்சீவ் பண்ணார் அப்படின்றத அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.